P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிப்பில் உருவாகி இருக்கும் படைத்தலைவன் திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளிவர இருக்கிறது. இன்னும் சில நாலு தினங்களில் வெளிவர இருக்கிறது. ஏன்னா ஆகஸ்ட் இருபத்தஞ்சு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வறுமை ஒழிப்பு தினம். யு அன்பு இயக்கத்தில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்தின் பலம் என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர் பையனுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் கொண்டு போகும் பிளாக் பாஸ்டர் வெள்ளி விழாக்கான இந்த திரைப்படத்தின் ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கும். ஏன்னா கேப்டனோட ரசிகர்களும் கேப்டனோட தொண்டர்களும் கேப்டன் பிள்ளைகளை சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா கேப்டன் செய்த விஷயங்கள் அவ்வளவு இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் காடுகளை சார்ந்து எடுக்கப்பட்ட திரைப்படம் என்பதால் மிக பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு எந்த அளவுக்கு இது பண்ணுவாரோ அதே மாதிரி இவரும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவரால் அவர் அளவு பண்ண முடியாட்டாலும் ஒரு பாதிக்கு பாதி நமது படைத்தலைவன் திரைப்படத்தில் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. படைத்தலைவன் டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டீமு, எந்த ஒரு சகலப்பு இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக இந்த திரைப்படம் வந்து சீக்கிரமாக முடிய வேண்டியதுதான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உடம்பு நிலை முடியாத நாள் சில சமயத்தில் ஷூட்டிங்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கடுத்து கேப்டன் இறந்துட்டார். அந்த இறந்த பிறகு அதுக்கடுத்து ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் படப்பிடிப்பு ஆரம்பித்தாங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இந்த திரைப்படம் அமையும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்திற்கு ஆடியோ லான்ச் விழாவுக்கு தளபதி விஜய் வருகிறார், சூப்பர் ஸ்டார் வருகிறார் என்று சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம், வந்தாலும் உண்டு வராட்டாலும் உண்டு. இருந்தாலும் நமது படைத்தலைவன் மிக பிரமாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா யு அன்பே சொல்லியிருக்கிறாரு, மற்ற திரைப்படத்தோட நான் அந்த திரைப்படத்திற்கு அதிகமாக சீக்வன்ஸ் வந்து எடுத்திருக்கிறேன். எல்லாரும் குமிக்கி கதையை கம்பேர் பண்றாங்க, அது குமிக்கியோட கதை கிடையாது. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்களா தான் தெரியும். அனிமல்ஸ்க்கு ஒரு பெட் பேடு. ஏன்னா அவர் வீட்லேயே அனிமல் நிறைய வளர்க்குறாங்க. அதனால அவங்களுக்கு நல்லா ஒரு இந்த திரைப்படத்துல நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தது. படைத்தலைவன் என்பது படைக்கு ஒரு தலைவன் தான், கேப்டனுக்கு ஒரு பாட்டுக்கு ஒரு தலைவனுங்கிறத மாதிரி இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக அமையும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கள்ளழகர் போல நமது படைத்தலைவனுக்கு ஒரு பிரமாதம். இன்றும் பட்டி தொட்டி எல்லாம் வராரு வராரு அழகர் வராரு திரைப்பட பாடல் இன்றும் ஒலித்து கொண்டிருக்கிறது மதுரை சுற்றி. அதுபோல நமது படைத்தலைவன் திரைப்படத்தில் பாட்டு ஃபைட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். இளையராஜா இசையில மிக பிரமாதமாக அமைஞ்சிருக்கு ஒவ்வொரு பாடலும். இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளிவர இருக்கிறது இன்னும் நான்கு தினங்களிலே. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வறுமை ஒழிப்பு தினம் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு தினத்திலிருந்து தான் வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. கம்மிங் சூன்னு பார்ப்போம். நம்ம அன்றைய தினத்தில் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் ட்ரெய்லருக்காண்டி. ட்ரெய்லர் அடுத்து படம் எப்போ ரிலீஸ்ன்னு தான் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கட்டாயம் கூடிய விரைவில் இந்த திரைப்படம் இன்னும் ரெண்டு மாசங்கள்ல இல்லை ஒரு மாசத்துல வெளிவந்துடும். ட்ரெய்லர் வெளிவந்து கொஞ்ச நாள்லேயே படம் வெளியிட்டுருவாங்க. ஏன்னா ஆகஸ்ட் இருபத்தஞ்சு திரைக்கு வர இருக்க இந்த திரைப்படம் தான். சில பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் வருதுனால இந்த திரைப்படத்தை கொஞ்சம் தாமதிச்சோம். படைத்தலைவன் திரைக்கு வருது. மிக படைத்தலைவனாக மிக பிரமாதமாக ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுக்கும் மிக பிரமாண்டமான ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமையணும்னு சொல்லி நம்ம ரசிகர்களும் நம் தொண்டர்களும் பிரார்த்தனைப்படும். கேப்டன் என்றுமே தோற்பதில்லை என்பதுதான் நமது கேப்டனின் படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்று நாம் வாழ்த்துவோம். படைத்தலைவன் ட்ரெய்லர் வருகிறது.